சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே மஞ்சுவிரட்டு போட்டி கோலாகலமாக நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நெற்குப்பம் கிராமத்தில் மஞ்சுவிரட்டு தடை நீக்கியதால் நான்கு வருடங்களுக்கு பிறகு சேவுக பெருமாள் கோவில் மஞ்சுவிரட்டு நடைபெற்றது. இதில் திருச்சி, புதுக்கோட்டை, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. முதலில் கோவில் காளைக்கு பூஜைகள் செய்த பிறகு முதல் காளையாக அவிழ்த்துவிடப்பட்டது. சீறி பாய்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட காளைகளை வீரர்கள் தாவி பாய்ந்து அடக்கிய காட்சி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. மதியம் இரண்டு மணிக்கு தொடங்கிய இந்த போட்டி மாலை ஐந்து மணிக்கு நிறைவடைந்தது. இதனை ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர். முன்னதாக போட்டியின் போது காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது.